திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் SIVANARUTPERAVAI YouTube சேனலின் வழியாக அடியேனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு அப்பர் கேட்ட 5 கேள்விகள் என்ற தலைப்பில் சிந்திக்க முற்படுகின்றோம். இந்த உலகில் 60 ஆண்டுகளை வீணாக கழித்த ஒருவர் அப்பரடிகளை சந்தித்தார். அப்பர் பெருமானே, இப்பிறப்பில் அடியேனுக்கு உய்தி கிடைக்குமா? இறந்த பிறகு எனக்கு வீடு பேறு கிட்டுமா? நீங்கள் கூறி அருளுங்கள் என்று கேட்டார். அப்பரடிகள் அவரை பார்த்து, ஐயா முதியவரே, இறந்த பிறகு உங்கள் உயிர் ஸ்வர்க்கத்தை அடையுமா அல்லது நரகத்தை அடையுமா அல்லது வீடு பேற்றைத்தான் பெறுமா என்பதை கணித்து அறிய உங்களிடம் 5 கேள்விகளை கேட்க விரும்புகிறேன். அதற்கு நீங்கள் அளிக்கும் விடையை வைத்துக் கொண்டுதான் உங்கள் கேள்விக்கு விடை சொல்ல வேண்டும் என்று முதற் கேள்வியை அந்த முதியவரிடம் கேட்டார். இறைவன் திருநாமமாக விளங்கும் திருவைந்தெழுத்தை, அஃதாவது பஞ்சாட்சர மந்திரத்தை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எத்தனை முறை ஜபம் செய்திருப்பீர்கள் என்பது முதற் கேள்வி. 60 ஆண்டு உலகில் வாழ்ந்து கழித்த அம்முதியவர் அப்பரடிகளை பார்த்து சொன்னார், ஐந்தெழுத்தா? அது இன்னது என்பதையே இந்நாள் வரை அறியேன் ஐயனே என்று விடையளித்தார். அப்பர் சுவாமிகள் சிந்தித்தார். ஒரு ஆச்சாரியனை அடைந்து பஞ்சாட்சர உபதேசம் பெற்று அதனை முறையாக ஒருவன் ஜபம் செய்வது அரிய செயலாகவும் இருக்கலாம். எல்லோரும் மேற்கொள்ளத்தக்க எளிய செயலாகவே மற்றொன்று கேட்போம் என்று திருவுளத்தில் எண்ணி அடுத்த கேள்வியை கேட்டார். இறைவனது அளவற்ற ஆற்றலையோ அல்லது அவன் உயிர்கட்கு வழங்கும் கருணையின் திறத்தையோ வியந்தும் புகழ்ந்தும் மற்றவர்களிடம் உரையாடியது உண்டா என்பது இரண்டாவது கேள்வி. அடிகளே, இந்நாள் வரை பயனின்றி பேசி பொழுது கழித்தேனே ஒழிய இறைவன் புகழை வாழ்த்தியோ அல்லது அவன் திறம் விரித்தோ யாரிடமும் எதுவும் பேசியதில்லை என்று இரண்டாவது கேள்விக்கு விடையளித்தார் அந்த முதியவர். நாள்தோறுமோ அல்லது வாரம் ஒரு முறையோ அல்லது திருவிழா காலங்களிலோ திருக்கோயிலுக்கு சென்று இறைவனை வழிபாடு செய்ததுண்டா என்று மூன்றாவது கேள்வியை கேட்டார் அப்பர் பெருமான்.
திருக்கோயில் எங்கள் ஊருக்கு நடுவில்தான் இருக்கிறது. ஆறு காலம் வழிபாடுகள் நடைபெறுகின்றன. ஆலயமணி பூசை வேளைகளை ஊர் மக்களுக்கு இடைவிடாமல் தெரிவிக்கும். அப்படி இருந்தும் கூட ஒரு நாளும் திருக்கோயிலுக்குள் போய் வலம் வந்து வழிபடவில்லை சுவாமி என்றார் அந்த முதியவர். வீட்டிலாவது ஒரு தெய்வ திருவுருவம் படம் வைத்து மலர் பறித்து சாத்தி வழிபட்டு உண்பதுண்டா என்று கேட்டார் அப்பர். அப்பொழுது அந்த முதியவர் சொன்னார், இல்லவே இல்லை என்று பதிலளித்தார். அப்பரடிகள் சிந்தித்தார். இந்த கேள்விக்காவது சிந்தித்து நல்ல விடை சொல்லுங்கள் என்று கூறி அடுத்த கேள்வியை கேட்டார். சைவர்களாக இருப்பவர் எல்லோரும் நாள்தோறும் திருவெண்ணீறு அணிய தவறமாட்டார்கள். திருநீற்றின் பெருமையையோ அணிவதற்குரிய காரணத்தையோ அறியாதவர்கள் கூட திருநீறு உடலில் உள்ள பலவகை நோய்களையும் போக்க வல்லது என்பதை அறிந்து திருநீறு பூசுவார்கள். ஆதலின் இம்முதியவர் நிச்சயம் திருநீறு அணிபவராக இருக்கலாம் என்று கருதி ஐந்தாவது கேள்வியை எழுப்பினார். நாள்தோறும் நீராடிய பின்னர் திருநீறு அணிவது உண்டா என்பதுதான் ஐந்தாவது கேள்வி. அதற்கும் அம்முதியவர் இல்லை என்றே பதில் கூறினார். அப்பரடிகள் அம்முதியவர் மேல் இரக்கப்பட்டார். இப்பெரியவர் தன் வாழ்க்கையில் இறைவனது கருணையை இழந்து விட்டாரே என்று உளங்கசிந்தார். இவர் நோய்கள் பலவும் நலிய பிறப்பு இறப்பு என்னும் சுழலிற்பட்டு இன்னும் பலகாலம் பிறந்து இறந்து வாழும் நிலையினை பெற்றுவிட்டாரே என்று இறங்கினார். முதியவரை விழித்து எஞ்சிய வாழ்நாளிலாவது கடவுள் வழிபாட்டை செய்தால் நற்கதி பெறலாம் என்று அறிவுரை கூறி அனுப்பி அருளினார். இக்கருத்துக்களை அப்பர் பெருமான் தன்னுடைய திருத்தாண்டகம் திருப்பதிகத்தில் திருநாமம் அஞ்செழுத்தும் செப்பாராகில் தீவண்ணர் திறமொருகால் பேசாராகில் ஒரு நாளும் திருக்கோயில் சூழாராகில் உண்பதன் முன் மலர் பறித்திட்டு உண்ணாராகில் அருநோய்கள் கெட வெந்நீர் அணியாராகில் அலியற்றார் பிறந்தவாறேதோ என்னில் பெருநோய்கள் மிக நலிய பெயர்த்தும் செத்தும் பிறப்பதற்கே தொழிலாகி இறக்கின்றாரே என பாடி அருளினார். இதை கேட்கின்ற ஒவ்வொரு ஆன்மாவும் தனக்குள் அப்பர் கேட்ட இந்த ஐந்து கேள்விகளையும் கேட்டுக்கொண்டு இவற்றுள் எதை நாம் பின்பற்றாமல் வாழ்கிறோம் என்பதை உணர்ந்து அவர் சொன்ன அனைத்தையும் பின்பற்றி பிறவா நிலையை அடைய வேண்டும் என்று அப்பர் பெருமான் திருவடிக்கு விண்ணப்பம் வைக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.